இங்கே பாருங்கள், காக்காய்க்கு கொண்டு வந்து சாப்பாடு வச்சா நாய் சாப்பிடுது, நாய்க்கு சாப்பாடு வச்சா காக்காய் சாப்பிடுது. இது இங்கே இருக்குதா? அந்த நாய் அங்கே இருக்குதா? பாருங்கள், அங்கே ஒன்று படுத்துக்கிட்டு பார்த்தா தவம் பண்ணிக்கிட்டு இருக்குது. அங்கே ஒன்று பைப்பை நோண்டி பைப்பெல்லாம் கழட்டி வெளியில் எறிஞ்சுவிட்டு படுத்துகிட்டு இருக்குது பாருங்கள். பைப்பை தூக்கி வெளியில் போட்டுட்டு படுத்துகிட்டு இருக்குது. அவ்வளோ குளு குளுன்னு கேட்குது அதுக்கு. இப்படி தான் பண்ணனா பைப்பை கழட்டி விட்டுட்டு படுத்துகிட்டு இருக்குது. அதில் வழிஞ்சு வர தண்ணியில் சார் சொகங்கான்றார். இப்படி தான் பண்ணால் எப்படிங்க? அது பாருங்கள், அது எத்தனை தீனி தட்டை வந்து ஒடிச்சு போட்டு படுத்துக்கிட்டு இருக்குதுன்னு தெரில. அங்கே ஒன்று படுத்துக்கிட்டு இருக்குது, தீனி தட்டு பூரா நேரம் ஒடிச்சிருக்கும். இது பாருங்கள், நாயாவது பாருங்கள், ஒரு நிமிஷம் கூட இந்த நாயை படுக்க வைக்கிறதுக்கு கடவுளாலேயும் முடியாது, தெரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இது பேர் தான் சசி நாய். இப்போ போய் அதை எழுப்பி விட்டுட்டு அங்கே படுக்கலான்னு இது பார்க்கும். அங்கே பாருங்கள், படுத்துக்கிட்டு இருக்கிற நாய் போய் நோண்டா போனால் என்ன? பாருங்கள், அங்கே போய் ஒன்று கடிக்குது.